தங்கச்சி.
சத்தியமா தேவையாதான் விடாவ. தெய்வம் தெய்வம் தெய்வம்.
டேய் பையா, என் கையில சொல்லக்கூடாதுன்னு என் தங்கச்சி கூட்டம், என் தங்கச்சி கையில சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு
ஆ. ஆ. ஆமாங்க. கூட்டம் சொல்லக்கூடாதுன்னு பொண்ணை கூட்டம்.
பொண்ணு கூட்டம்.
டேய் ஒரு வேலை அந்த இளவரசன் இந்த நாட்டுல காலத்து வச்சுட்டாக்கா என் தங்கச்சி உடம்பு வாய்ப்பு பூரா வீணா புண்டா.
ஏய், ஒரு வேலை வச்சுட்டாக்கா. ஆமாங்க.
அதனால இனி முதற்கொண்டு இந்த நாட்டை நான் சின்ன பின்னமாக்க போகின்றேன்.
அதனால முதற்கொண்டு அப்படியே பூ பூவாக்கணும்.
ஆமாண்டா.
ஆ.
என் நாட்டை நான் கெடுக்க போகின்றேன்.
நன்றி கெட்ட மானிடனே, நன்றோ உன் செயல் பார்த்தால் உனக்கு ஆகாத காலம் வந்து ஆட்டுதே உன்னை பார்த்து, ஆட்டுதே உன்னை பார்த்து. அறிவினை நீயும் தேடி அலைவதே நீயும் ஓடி, அறிவினை நீயும் தேடி அலைவதே நீயும் ஓடி, நான் சொல்வதை கேட்டு நீயும் திருந்திட வழியும் பார்த்தால், திருந்திட வழியும் பார்த்தா. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல. உன்னை ஆத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா மூடா. பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
டேய் என்ன பையா?
எவனுக்கோ நம்ம தீட்டின தீட்டம் தெரிஞ்சிச்சு பழகுது.
டேய் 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 டேய்.
அவன் வந்து இப்ப ஏர்போலான்ல பாடின்னு போறான்.
ஏய்,
Aeroplane, flight, flight.
அவன் எங்கேயோ பாடின போறான், நம்ம என்ன கிடக்குது?
டேய் யாரா அவன்?
ஓ, யாரு
ஒரு வேலை இவன் காதுக்கு எதனா உயிர்ந்திருக்குமோ?
அதெல்லாம் ஒருத்தருக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
டேய் பாடுறவன் பாட்டும்
பாட்டோ
ஆமா, முன்ன வைக்க கூடாது.
முன்ன வச்ச கால
பின்ன வைக்க கூடாது.
ஆமாங்க.
ஆணவத்தால் அழிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனித யோசித்து நீ பாரடா. ஆணவத்தால் அழிந்தவர்கள் எத்தனையோ பேரடா, அறறிவு கொண்ட மனித யோசித்து நீ பாரடா. ஞானமில்லா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, ஞானமில்லா உந்தனுக்கு ஏது சொல்லி என்னடா, பாடமில்லா உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீணடா, நான் சொல்வதெல்லாம் வீணடா, சுகப்பட வழி தேடடா.
ஆள் பாருங்க.
பார்த்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல.
டேய் எவனா பாடு.
உன்னாட்ட பைத்தியக்கார பாடி போறான் விடு.
டேய், எவனோ பாடுறான், ஆனா அவன் பாடுற பாட்டு பூரா என்னை பத்தி பாடுற மாதிரியே இருக்குது.
ஏய் ஆ ஏங்க அவன் ஹெட்போன் போட்டு பாண்டுங்கிறான் போல. இது விடு, நான் போலாம் வா. ஓ ஏய் பாட்டோம்.
ஏ பையா, அவன் பாடவும் மாட்டோம். எனக்கு என்ன, நம்மளுக்கு தேவை சொத்து, காசு, பணம், நாடு.
நம்மளுக்கு தேவை இந்த நாடு நாடு நாடு.
நீ வா புறப்படு.
மந்தையாடு தந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, மானமில்ல உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீரடா. மந்தையாடு தந்தை போனால் மனிதனுக்கு உணவடா, மானமில்ல உந்தனுக்கு சொல்வதெல்லாம் வீரடா. சொந்தையில இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. சொந்தையில இந்த மண்ணு சுகப்பட வழி தேடடா. நான் சொல்வதை நீ கேட்காவிட்டால் போவாய் சுடுகாடடா, செத்து போவாய் சுடுகாடடா, இருந்த வழி பாரடா. தாத்தா பார்த்தா எனக்கு பிடிக்கல, உன் போக்க பார்த்தா எனக்கு பொறுக்கல, உன்னை அத்தா எதுக்கு பத்தி போட்டா புரியலடா மூடா.
ஏய்,
காமிக்கிறேன் நான் மூடான்றான்.
எவன்டா பாடுறது?
எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் ஆளை புடிச்சிட்டேன்.
என்னடா? ஏய் புஷ்டியா, ஏய் எப்படியாவது கவனிச்சு
நான் போய் அவன் வாயை அடிச்சுட்டு வரேன். ஓ நான் வாயை வச்சுட்டு நீ உட்காரு, நீ உட்காரு. ஏன்னா அண்ணா எப்படி இருக்கா?
மனா மனா நலம் நலமறி ஆவல்.
எப்படி வீட்டுல நம்ம பொண்டாட்டி புள்ள சௌக்கியமா?
வீட்டுல
நம்ம பொண்டாட்டி புள்ள
இது என்ன கூட்டு போயிரா இல்ல நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சு போட்டு விட்டு விட்டு வந்துக்கிறமா?
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைக்காத மாதிரி சொல்லு.
இந்த பெட்டி யாரு?
நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், நம்ம கம்பெனி, நம்ம வண்டி, நம்ம பெரியம்மா, நம்ம சின்னாமா, நம்ம பொண்டாட்டி.
மிருதங்க யாரு? கம்பெனி யாரு? வேனு யாரு? நம்ம பெரியம்மா யாரு? நம்ம சின்னம்மா யாரு? நம்ம பொண்டாட்டி யாரு?
பல்லு கொட்டி போடும் கம்பெனிட்டி.
என்ன அதான்
ஒருமை பெண் அறிஞ்சு பேசணும். அண்ணா சொல்லுண்ணா. வேணா வேணாண்ணா.
என்னடா? ஓ இல்ல பரவாயில்ல,
ஐயோ எனக்கு வேணாம் இதெல்லாம். திடீர்னு என்ன மாலை இருக்கட்டும், வேணாம் வேணாம் ஏன்னா சொல்றதுக்கு அண்ணா.
இல்ல பரவாயில்ல, பரவாயில்ல, இல்ல பரவாயில்ல. மாட்டிக்க மாட்டிக்க
ஆனா நீ மாலை இருந்து போறத பார்த்தா ஒரு விதமாக இருக்குது.
மாட்டிக்க. டேய் உன்னை பார்த்த உடனே என் கல்யாணம் ஆகி வருது. ஆ வாயா ஆச்சுட்டேன்.
டேய் யாரா அவன்? வாய் அடிச்சிட்டியா?
ஓ நம்ம பையன்.
டேய் அவன் நம்ம பையன்டா.
ஓ ஆட்டை போட்டு குத்துறேன் ஒரு ஓ வாய் தர மாட்டான்.
டேய் நம்ம சங்கத்துல ஒரு அட்டை போட்டு விடுறான் அவனுக்கு. ஏண்டா இனிமேல வாய் திறக்க மாட்டான்ல, அதனால புறப்பட்டு ஓடி வா, ஓடி ஓடி.
கூடரத்தி குடிபறிக்கும் பப்புனி, கூடரத்தி குடிபறிக்கும் பப்புனி, உன்னை மாரியத்தா வர போறா கப்புனி கப்புனி. கூடரத்தி குடிபறிக்கும் பப்புனி, உன்னை மாரியத்தா வர போறா கப்புனி கப்புனி. கூடரத்தி குடிபறிக்கும் பப்புனி.
என்ன வார போறலாமியா?
ஏடா பையா, அவனை எப்படி கவனிச்ச?
மாலை மரியாதை, மாலை மரியாதை பண்ண.
என்னதியா மாலை மரியாதையா?
ஆ ஆ ஏய்
மாலை மரியாதை எதுக்குடா? ஏ பையா, இன்னைக்கு மாலையை போட்டு சால்வையை போட்டு நம்ம எதிர்க்க பெருமையா பேசிட்டு போவாங்க.
போட்டு. ஆமா பின்னாடி போய் அதான் தேடா போயிடுவாங்க.
அதுவே நம்ம தலை மறைஞ்சதுன்னா
கேட்பாங்க.
அவன் வளர பரம்போக்கு, அவன் வளர தேவடியா பையன்.
வரும்போது
நீ சொல்ற மாதிரி ஒன்ன மாதிரி தான் கேட்பாங்க.
கேட்பாங்க.
அதனால ஏய் அந்த குழுவுல இருக்கிற அட்டையை கேன்சல் பண்ணு.
ஏய் ஏய்,
ஏ பையா,
கேன்சல் பண்ணிட்டு ரினியூல் பண்ணி விட்டுறேன்.
பணத்தாலாடு.
அப்படி ஆட்டம் வரம்பா. ஏய் ஏய்
ஏய் யாரா ஏய்
என்னண்ணா நல்லா தானே இது?
ஏய் கைட்ரா, ஏய் கைட்ரா, உங்க அம்மா பிளாஸ்டிக் கைட்ரா, கைட்ரா.
உங்க அம்மா பிளாஸ்டிக்கா? நான் அப்பே தானே வேணான்னு சொன்னேன்.
ஒரு பொய்சுக்கு மேல ஒரு கேடு. ஏய் இதடா புடுறா இத. அதெல்லாம் இருக்கட்டும்.
அட போனா நீ தான் மாலை வாங்கிட்ட போனா.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டும். எவ்வளவு கேக்குற?
என்ன சொல்ற?
எவ்வளவு கேக்குற கேளு.
நான் ரொம்ப நாளா மனசுல வச்சுங்கிறேண்ணா, தப்பா நினச்சிக்காத.
நீ கேளு நீ. ஓ பரவாயில்ல கேளு.
உண்மையாக கேட்குற?
எவ்வளவு கேக்குற?
அப்புறம் கேட்ட பிறகு கஷ்டப்படக்கூடாது.
இல்ல நீ எவ்வளவு கேக்குற கேளு.
உண்மையா?
நீ கேளு. நீ
நான் கலைவாணி புண்ணியத்தில் உண்மை சத்தியமா கேட்குறேண்ணா.
சத்தியமா கேளு.
உன் பாப்பால கேட்குறேண்ணா.
நான் ஒரே அடித்தா அப்படியே.
இது என்ன எவ்வளோ கேட்குற எவ்வளோ கேட்குறேன்னு நான் உண்மையை சொன்னேன்.
அது இல்ல, பணம் பணம் கேஷ் கேளு.
ஆ பணமா? கலைவாணி புண்ணியத்தில் சம்பாதிக்கிறதே போதுண்ணா.
இல்ல இல்ல கேளு, அதிகமா கேளு.
ஒண்ணுமா?
நான் உனக்கு கூட்டி தரேன், நீ கேளு.
யாருக்கிட்டா?
பணம் பணம் கூட்டி தரேன் கேளு.
ஓ பணமா? நான் மேலே ஒரு 500 ரூபாய் சேர்த்து 3000 ரூபாய்.
எவ்வளோ? 3000 ரூபாயா? ஒத்த உக்காந்த இடத்துல உக்காந்து விட்டு ஏத்துக்க மாட்டேன். ஏன் போய் வாட்சி 3000 ரூபாயா? 3000 ரூபாய் தர முடியாது.
ஏன்னா ஒரு 100 ரூபாய் கம்மியாக கூட கொடுண்ணா.
ஏய் அவ்வளோ தர முடியாது.
ஏன்னா ஒரு 200 ரூபாய்
ஏய் இந்த அவ்வளோ தர முடியாது.
வேற எவ்வளோ தானே தருவேன்?
வேணா ஒரு 10,000 வாங்கி.
ஏன்னா புண்ணியவானே 9 உனக்கு பொட்டை புள்ளையா பிறக்கணும்.
ஏங்க ஓ அவன் போயிச்சுக்கிய எரிஞ்சு போன கட்டில மீண்டு போன கட்டை மாரி உட்காந்து வாட்சி இருக்கிறாங்க.
ஏய் ஏண்டா கவனிச்சிட்டியா?
அவன் போயிச்சுக்கு 3000 ரூபாய் ஆகிறான்.
3000 ரூபாய்
நம்மளும் எவ்வளவு வறுமையில் இருக்கிறோம்.
டேய் தகுமாடா அவனுக்கு 3000 ரூபாய் தகுமா?
அதான் அந்த சூத்து அந்த இடத்த விட்டு ஏந்துக்க மாட்டேன். நைட்டு பூரா இங்கே தான் உட்காந்துக்கிறான்.
டேய் 3000 ரூபாய் கொடுத்தா
ஓ 3000 ரூபாய் தர முடியாது. எங்க எஜமா கஷ்டத்துல இருக்கிறாரு. வேணும்னா ஒரு 10,000 வாங்கிக்கணும். ஒரு 10,000.
3000 ரூபாய்
3000 ரூபாய் எவன் முன்னாடி தாலியா இருக்குது?
பெரிய காசு.
ஒரு 10,000 ரூபாய்.
சரி 10,000 ரூபாய் நீ இருக்கிற வரைக்கும் நான் எங்கேயோ போடுவோம்டா.
எஸ். ஆ ஏய்
சரி பணத்தை கொடுத்து அவனை என்ன பண்ண?
வாய் தர மாட்டான்.
நான் தர மாட்டான். டேய் ஏ பையா அந்த புக்கை ரினியூவல் பண்ணி விடு.
ஓ ஓ அப்படியே.
புறப்படு.